தமிழ்நாட்டுல யாருக்குமே தெரியாத ஒரு விஷயத்த போட்டு எப்படி தம்சம் பண்ணி மதவாதத்தை எப்படி ஒருத்தர் மேல திணிக்க முடியும்னு நம்மளுக்கு அருமையா ஒரு உதாரணத்தோட காட்டினவர் தான் ஐயா எச் ராஜா அவர்கள். அந்த பாணியில இப்ப திமுக வந்து ஜோசப் விஜய் ஜோசப் விஜய் ஜோசப் விஜய்னு ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஒரு ஒருத்தர் மேல மதவாதத்தை எப்படி திணிக்க முடியும்னு இப்ப திமுக தொடர்ந்து அதை செய்யுது. இதைத்தான் சொல்றேன், மதவாதத்தை கையில் எடுத்த திமுக அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு அடுத்த உதாரணம் தான் அண்ணன் இப்போ செஞ்சிருக்க சம்பவம். இவரை பத்திரிகையாளர்னு சொல்லலாம், இல்லைன்னா வந்து நெறியாளர்னு சொல்லலாம், இல்ல நம்ம வேற எதுனா கூட சொல்லலாம். ஆனா அவருக்கு பிடிச்ச ஒரு முக்கியமான ஒரு நல்ல டேக் என்ன அப்படின்னா, அவருக்கு அடமொழி, நான் திமுக சொம்பு இல்லடா, நான் திமுக அண்டா அப்படின்னு என்ன தன்னை பத்தி அவரே பெருமையா பேசிக்கிறவரு. அவர் தான் இப்போ ஒரு சம்பவம் பண்ணியிருக்காப்புல. என்ன பண்ணிருக்காருன்னா, தன்னுடைய முகமுடியை கழட்டிட்டோம் அப்படின்னு தெரியாத அளவுக்கு, புரியாத அளவுக்கு தன்னிலை மறந்து இன்னைக்கு ஒரு விஷயத்த பண்ணியிருக்காப்புல. கிறிஸ்தவ பெருமக்களே, உங்களுக்கு நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு மதவாதத்தை இந்த அளவுக்கு திமுக கையில் எடுக்குமா அப்படின்னு வியக்கிற அளவுக்கு, கிறிஸ்தவர்களே பார்த்து வியக்கிற அளவுக்கு ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. அதுதான் நம்ம பார்க்க போறோம். அது என்னன்னு பாருங்களேன்.
மீண்டும் உறுதியாக சொல்லுகிறேன், சிறுபான்மை சமூக சகோதரர்களுக்கு சொல்லுகிறேன், குறிப்பாக கிறிஸ்தவர்களுக்கு சொல்லுகிறேன், நாற்பது பர்சன்டேஜ் வாக்கு வாங்கினால்தான் ஒரு கட்சியால் ஆட்சியை பிடிக்க முடியும்.
ம்.
தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கணும்னா மினிமம் முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மேல போகணும், நாற்பது பர்சன்டேஜ் எடுக்கணும்.
ஆஹா,
விஜய் அவர்களால் இந்த தேர்தலில் நாற்பது பர்சன்டேஜ் ஓட்டு சாத்தியமே இல்லை. எட்டு வாங்கலாம், ஏழு வாங்கலாம், பத்து வாங்கலாம், இதுதான் அவருடைய ஓட்டு. அப்ப அவர் உறுதியா ஆட்சியை பிடிக்க போவதில்லை, அது யதார்த்தம், அதை புரிஞ்சுக்கங்க.
பொறுமை பொறுமை பொறுமை.
அப்ப யதார்த்தம் அது என்று இருக்கின்ற பொழுது ஆர்வத்துல ஒரு கிறிஸ்தவர் அப்படின்னு நினைச்சு அல்லது ஒரு மாற்று அப்படின்னு நினைச்சு நான் ஒரு வாட்டி அவருக்கு ஓட்டு போடுறேன், நீங்க போடுற ஓட்டு அவருக்கு செலுத்தும் ஓட்டல்ல, அது பாஜகவுக்கும் அதிமுகவிற்கும் செலுத்தும் ஓட்டு.
ம் ம் ம்
நான் ரொம்ப கவனமா சொல்றேன், அவரு அதிமுக காரரு, அவர் பாஜக காரருங்கிற குற்றச்சாட்டை கூட நான் சொல்லல.
ம்.
நீங்க அவருக்கு போடுகின்ற ஓட்டின் மூலமாக திமுக ஒரு தொகுதியில் மூவாயிரம் நாலாயிரம் ஓட்டு குறைஞ்சி ஒருவேளை திமுக ஒரு பத்து தொகுதியை இழக்கக்கூடிய ஒரு அபாயம் ஏற்பட்டால், அதிமுக பாஜக கூட்டணி தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும் நிலை ஏற்பட்டால், தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணி அமைச்சரவையோடு அதிமுக ஆட்சி அமைக்கும் நிலை ஏற்பட்டால், அதன் பிறகு தமிழ்நாட்டை எந்த கடவுளாலும் காப்பாற்ற முடியாது.
ஓ,
ஏன்னா பாஜக அவ்வளவு கொடூரமாக தன்னுடைய கரங்களை விரித்துவிடும். பாஜக இன்னைக்கு ஒரே ஒரு வாட்டி ஓட்டு போடுங்கன்னு வந்து உட்கார்ந்தார் மோடி ரெண்டாயிரத்தி பதினாலு, அகற்ற முடியுதா? முடியாது. தமிழ்நாட்டில் கால் வைத்து விட்டால் அவர்களை அப்புறப்படுத்தவே முடியாது. எனவே ஆர்வ கோளாறுல ஏன் ஒரு ஓட்டு தானே விஜய்க்கு போடுறேன் நீங்க போட்டீங்கன்னா, நான் விஜய் நல்லவராக கூட இருக்கட்டும், ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த தேர்தலில் அவரால் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கவே முடியாது என்ற யதார்த்தத்தை புரிந்து கொண்டு யதார்த்த நிலையிலிருந்து வாக்குகளை செலுத்தினால் நீங்கள் புத்திசாலி.
எனக்கு சிரிப்பு தான் வருது. ஆ. ஓ,
இல்லைன்னா எலெக்ஷன் அந்த பொத்தான அமுக்கிற நேரம் குஜராத்தையும் மணிப்பூரையும் உத்தரப்பிரதேசத்தையும் பீகாரையும் ஸ்டேன் சாமியாரின் நிலைமையையும் உயிரோட வச்சு எரிச்சு கொண்டாங்களே ஜீப்ல, ஒரு பாதிரியாருங்க தொண்டு செய்ய வந்தார், உயிரோட வச்சு எரிச்சு கொன்னாங்க. அதெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கிட்டு நீங்க உங்கள் வாக்குகளை செலுத்துவது உங்களுக்கு நல்லது, தமிழ்நாட்டிற்கு நல்லது, இந்தியாவிற்கு நல்லது, நம்ம எல்லாருக்கும் நல்லது.
எப்படி அண்ணன் சம்பவம் சர தரமா பண்ணிருக்காப்லையா? என்ன சொல்றாப்ல, நாற்பது சதவீதம் வாங்கினாதான் தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிக்க முடியும். இப்ப இருக்கிற நிலைமைக்கு விஜய் அவர்களால நாற்பது சதவீதம் இங்க வாக்கு வாங்கவே முடியாது. இதுதான் யதார்த்தம். இதை சத்தியமா நீங்க நம்பிதான் ஆகணும். சத்தியம் பண்றேன் சத்தியம் பண்றேன்னு சொல்லி அப்படியே வந்து இல்லாத ஒரு விஷயத்த புதுசா அவரே கட்டமைச்சு இங்க வந்து எல்லாரையும் நம்ப வைக்கிறாப்லையா. என்னவா நாற்பது சதவீதம் அவர் வாங்க போறது இல்ல, அவர் வாங்குற ஓட்டெல்லாம் வேஸ்ட், அவருக்கு போடாதீங்க, தோக்கிற குதிரை மேல ஏங்க பந்தயம் கட்டுறீங்க அப்படின்ற அளவுக்கு இங்க வந்து பேசியிருக்காப்ல. வழக்கமா திமுக என்ன பண்ணும் அப்படின்னா, இங்க யாரு புதுசா வந்தாலும் அவங்கள பிஜேபி பி டீம்னு சொல்லும். இதைத்தான் வந்து தாவேக்காவுக்கும் அண்ணா விஜயக்கும் வந்து நீங்க வந்து டேக் பண்ணாங்க. ஆனா என்ன ஆயிடுச்சுன்னா அவரு இவங்களோட அடி அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சாரு. அதனால அது எடுபடவே இல்லை. இப்ப என்ன ஆகி போச்சு அப்படின்னா, நீங்க ஓட்டு போடணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அது தெரிஞ்சு போச்சு. அதனால எப்படி இதை பிரிக்கலாம், மதத்தை வச்சு. இப்ப கிறிஸ்தவர்கள் ஆரம்பிக்கிறாங்க, அடுத்து இஸ்லாமியர்களுக்கு போவாங்க, அதுக்கு வந்து வேற மாதிரியான ஆட்கள் இருக்காங்க, அவங்க பேசுவாங்க. இப்ப அண்ணனுக்கு கொடுத்த ஒரு டாஸ்க் என்ன அப்படின்னா, கிறிஸ்தவர்கள் வாக்கு அங்க போகாம நீ எதனா பண்ணு அப்படின்னு கொடுத்துருக்க டாஸ்க்கை தான் இன்னைக்கு வந்து அண்ணன் வெளிப்படையா பேசுறாப்புல. நீ என்ன பண்ணணும், நீ ஒரு கிறிஸ்தவன் அப்படின்றதுக்காக விஜய் அவர்களும் ஜோசப் விஜய் அவர்களும் கிறிஸ்தவர் அப்படின்றதுக்காக அவருக்கு நீ ஓட்டு போடக்கூடாது. ஏன்னா அப்படி போட்டீங்கன்னா பாஜக உள்ள வந்துரும். அது எப்படிடா அது? திமுகவுக்கு நீ ஓட்டு போட்டாதான் பாஜகவும் உள்ள வராது. இதுதான் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய திமுகவின் ஸ்கிரிப்ட். இதை மட்டும்தான் திமுக பிரதானமா பேச போகுது. அதை நம்ம வெளிப்படையா பல தேர்தல்களை பார்த்துட்டோம், இந்த தேர்தலையும் பார்க்க போறோம். முக்கியமா இந்த முறை இப்படி சொல்றவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் அஞ்சு வருஷம் பொற்கால ஆட்சி கொடுத்துருக்காருங்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். எங்க ஆட்சியில எவ்வளவு நல்லது நடந்திருக்கு தெரியுமா, எவ்வளவு வாக்குறுதிகள் நாங்க கொடுத்தோம், எவ்வளவு வாக்குறுதிகள் நிறைவேற்றிட்டோம் தெரியுமா, இப்படியெல்லாம் பேசி தான் கட்சிக்கு ஓட்டு வாங்கணுமா? இல்ல மத்தவனுக்கு ஓட்டு போடாத எனக்கு போடு, அவனுக்கு ஓட்டு போட்டா இப்படி ஆயிடும் எனக்கு போடு, இவனுக்கு போட்டேன்னா இப்படி ஆயிடும் எனக்கு போடுன்னு சொல்லி இப்படி பிச்சை எடுப்பீங்களா? அதுவும் மதத்தை வச்சு பிச்சை. ஐயோ திமுகவா, ஐயோ அவங்கெல்லாம் மதவாதிகள் கிடையாது, அவங்கெல்லாம் வந்து சமூக நீதி பேசுறவங்க, சுயமரியாதை பேசுறவங்க, சமத்துவம் பேசுறவங்க, அவங்களாம் மதவாதம் பேசுவாங்க அப்படின்னு பேசக்கூடியவர்களே வாயடிக்கிற அளவுக்கு தான் அண்ணன் இப்போ வந்து வளர வச்சிருக்காப்புல. என்ன பேசியிருக்காரு? நீங்கள் போடக்கூடிய ஓட்டு ஒவ்வொன்றும் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் போற ஓட்டு, விஜய்க்கு போற ஓட்டு இல்ல, அதனால நீங்க திமுக ஓட்டு போடணும். அண்ணன் அப்படி உருட்டி இருக்காப்புல. அண்ணன் வந்து பெருமையா நினைக்கக்கூடிய ஒரே ஒரு அடமொழி என்ன அப்படின்னா, நான் திமுகவுடைய சொம்பு இல்ல, நான் திமுகவுடைய அண்டா அப்படின்னு தன்னை தானே பெருமைப்படுத்திக் கொள்ளக்கூடிய அண்ணன் செந்தில் அவர்களுக்கு, செந்தில் வேல் அவர்களுக்கு, நீங்கள் தன்னிலை மறந்து பேசி கொண்டிருக்கிறீர்கள், உங்களுடைய முகமூடியை கழட்டி விட்டு பேசி கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்றத தெளிவுபடுத்துறதுக்கு தான் இந்த காணொலி. முக்கியமா விஜய் அப்படின்ற ஒரு வெளியே வந்ததுக்கு அப்புறம் திமுகவுடைய அலறலும் கதறலும் அண்ணன் சொன்ன மாதிரி ஐயோ ஐயோ தாங்க முடியல. அவங்க நேரடியா பேசுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த மாதிரி சைடு வாய்ஸ் எல்லாம் இருக்குல்ல, சைடு வாய்ஸ், அந்த வாய் எல்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரி பேச வைக்கிறது. நீங்க பேசுங்க, நீங்க இப்படி சொல்லுங்க, கேட்டா நீங்க நடுநிலையாளர் பத்திரிகையாளர்னு ஒரு போட போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிந்து திமுக இளைஞரணி மாநாட்டில், கட்சி மாநாட்டில் ஏறி மேடையில் காம்பேரிங் செய்த ஒரே நடுநிலை பத்திரிகையாளர் அண்ணன் மட்டும்தான். இதெல்லாம் தாண்டி நீங்க விஜய்க்கு தான் ஓட்டு போட போறேன்னு உள்ள போய் பட்டனை அமுக்க போறீங்க அப்படின்னா குஜராத்தை பத்தி யோசிச்சுப்பாரு, மணிப்பூரை பத்தி யோசிச்சுப்பாரு, பீகாரை பத்தி யோசிச்சுப்பாரு, யூபியை பத்தி யோசிச்சுப்பாருன்றீங்களே. ஏண்டா தமிழ்நாட்டை பத்தி யோசிச்சுப்பாரு, அந்த அஞ்சு வருஷத்துல எவ்வளவு நல்லாட்சி கொடுத்துக்கிறோன்னு பாரு, அதை வச்சு நீ ஓட்டு போடுன்னு கேப்பியா? இன்னமும் பீகார்ல நடந்ததை பாரு, யூபியில நடந்ததை பாருன்னு சொல்லி அப்படியே உருட்டுவீங்களா? மனசாட்சி வேணா உங்களுக்குலாம். இங்க நடக்கிற அலங்கோல ஆட்சியால தானே பிஜேபி இங்க வளர்ந்துகிட்டு இருக்கு. இதை நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். இங்க பிஜேபி வளர்றதுக்கு ஒரே காரணம் திமுக. திமுக நடத்தக்கூடிய மக்கள் விரோத ஆட்சி, திமுக நடத்தக்கூடிய அயோக்கியத்தனமான ஆட்சி, ஊழல், லஞ்சம், லாவண்யம், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இதனாலதான்டா பாஜக இங்க வளருதுன்னு நான் முத முதல்ல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். புதுசா வரவனாலதான் பாஜக வளருது, அவங்க தான் ஜெயிச்சிட போறாங்க, அவங்க தான் ஜெயிச்சிட போறாங்க அப்படின்னு சொல்லி உருட்டுறீங்கல்ல. மனசாட்சி வேணா கொஞ்சமாவது. எனக்கு புரியல, எந்த ஆயுதமுமே கிடைக்கல அப்படின்ன உடனே எதிரிகிட்ட இருந்து நீங்க வந்து இப்ப மதவாதத்தை கையில தூக்கிட்டீங்க. இது எங்க கொண்டு போய் உங்களை நிறுத்த போகுதுன்னு போக போக பார்க்க போறோம். இந்த காணொலியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. விமர்சிக்கிறவர்கள் யாரை விமர்சித்தாலும் கண்ணியமான வார்த்தைகளோடு விமர்சியுங்கள் அப்படின்றத தவெக தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் மறுபடியும் இந்த காணொலியும் சொல்லிக்கிறேன். அண்ணன் பேசுனதை வச்சு அண்ணனை வேற மாதிரி எதுவும் பேசிடாதீங்க தயவு செஞ்சு, நான் உண்மையிலேயே சொல்றேன்.